சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம் சிவமயமே. பக்தி பசி நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். முக்தி பெறுவதற்காக இறைவன் நமக்கு கொடுத்த இந்த பிறவியில் இன்னும் இன்பத்தினை தேடி நாம் அலைந்து கொண்டிருக்கின்றோம். இன்பம் என்பது யாது? அது எங்கே இருக்கின்றது? அதை எவ்வாறு தான் அடைய முடியும் என்று ஒவ்வொரு நாளும் உலாவுகின்றோம். 2 மாடி வீடு, 200 ஏக்கர் நிலம், 4-5 கார் என்று செல்வங்களை சேர்த்து வைத்துவிட்டு நிம்மதியில்லாமல் இருப்பதில் என்ன இன்பம் இருக்கின்றது? சிலர் பொன் பொருட்களை சேர்த்து வைப்பதுதான் இன்பம் என்று எண்ணி அதன் பின்னே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சிலர் பெரிய பொறுப்பில் இருப்பதுதான் இன்பம் என்று எண்ணி அதன் பின்னே ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையான இன்பம் என்பது சிவமேயாகும். ஓம் நமச்சிவாய என்று சிவபெருமானின் நாமத்தினை சொல்லி வாழ்பவர்கள் கையில் இருக்கின்ற பொருட்களை வைத்து கூட நிம்மதியாக வாழ்வார்கள். ஆனால் சிவநாமம் சொல்லாமல் ஏகப்பட்ட பொருட்களை வைத்திருந்தும் எண்ணற்ற செல்வங்களை வைத்திருந்தும் நிம்மதி என்ற ஒன்று இல்லாமல் இன்பமயமான வாழ்க்கையினை தேடி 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 அலைந்து தங்கள் வாழ்க்கையையே தொலைத்து விடுவார்கள். இந்த உலகத்தில் நாம் படைக்கப்பட்டது பகட்டாக வாழ்வதற்காகவா, இல்லை பரம்பொருளை தேடுவதற்காகவா என்று யோசித்து பாருங்கள். ஓம் நமச்சிவாய என்று சிவபெருமானின் நாமத்தினை உச்சரித்தால் இன்பம், சிவன் ஆலயத்திற்கு சென்றால் இன்பம், சிவபெருமானின் புகழை கேட்டால் இன்பம், சிவனுடைய விக்கிரகத்தை பார்த்தாலே இன்பம், சிவபெருமானின் திருநீற்றை நெற்றியில் சூடினால் இன்பம் என்று எப்பொழுதும் சிவத்தினால் மட்டுமே நாம் நம் வாழ்வில் இன்பத்தினை காண முடியும். இவை அல்லாது மாற்று வழிகளில் நீங்கள் இன்பம் காண்கின்றீர்கள் என்றால் அது உண்மையான இன்பம் கிடையாது. அது வாழ்வில் நிலைத்திருக்காது. இறைவனை நோக்கி நாம் செல்லும் வழியில் அது தடையாக இருக்குமே தவிர அது நம் வாழ்வில் மோட்ச நிலையினை பெறுவதற்கு உதவிகரமாக இருக்காது. ஆண்டவனின் பாதத்தினை பணிவதில் நாம் இன்பம் காண வேண்டுமே தவிர அயல் உலக இன்பத்தினை புறக்கணிக்க வேண்டும். ஆதியும் சிவனே, அந்தமும் சிவனே, ஜோதியும் சிவனே, என் சொந்தமும் சிவனே, மூச்சும் சிவனே, என் பேச்சும் சிவனே, உடலும் சிவனே, என் உயிரும் சிவனே, இரவும் சிவனே, பகலும் சிவனே, இன்பமும் சிவனே, துன்பமும் சிவனே, வெளிச்சமும் சிவனே, இருட்டும் சிவனே, இன்மையிலும் சிவனே, மறுமையிலும் சிவனே, கஷ்டத்திலும் சிவனே, இஷ்டத்திலும் சிவனே என்று எல்லா நேரத்திலும் சிவபெருமானின் நாமத்தினை சொல்லி பழக வேண்டும். சிவன் நம்மை ஆள்பவர் மட்டுமல்ல, நம்மை அன்போடு அரவணைப்பவரும் ஆவார். நாம் நம் சொந்த பந்தங்களை விட்டு பிரியும் காலம் வரும். நமக்கு கூடாக கிடைத்திருக்கின்ற இந்த உடலை விட்டு பிரியும் காலமும் வரும். ஏன், நாம் வாழ்கின்ற இந்த உலகத்தை விட்டு பிரியும் காலமும் வரும். அப்பொழுது இந்த உலகில் நாம் அடைந்த இன்பங்கள் எதுவும் நம்மோடு கூட வராது. அதே சமயம் இந்த பூமியில் நாம் வாழ்ந்திருந்த காலத்தில் சிவபெருமானை போற்றி சிவபெருமானின் நாமத்தினை உச்சரித்து அவரே கதி என்று வாழ்ந்தோமே என்றால் அவருடைய நாமம் நம்மை அவர் திரு பாதத்தில் கொண்டு சேர்க்கும். அப்பொழுது நாம் உண்மையான இன்பத்தினை காண்போம். மீண்டும் பிறவாத ஒரு நல்ல நிலையினை நமக்கு ஈசன் கொடுத்து நம்மை அவர் திருவடி நிழலிலேயே வைத்திருப்பார். நம்மை எப்பொழுதும் கண்ணின் மணி போல பார்த்திருப்பார். நம்மை அவர் செல்ல குழந்தை என பாவித்து கொஞ்சிடுவார். இப்பொழுது சொல்லுங்கள், நாமே இந்த பூமியில் நிலைத்திருக்க போவது கிடையாது. சிறிது காலம் மட்டும் இந்த மண்ணில் வாழ்ந்து செல்ல வந்தவர்கள். இந்த பூமியில் கிடைக்கின்ற இன்பம் எப்படி நம் வாழ்வில் நிரந்தரமான இன்பமாக இருக்க முடியும்? வீடு, வாசல், சொத்து, சுகம், மண், பொன், பொருள், பதவி என்று வாழ்வதில்தான் இன்பமா? இல்லை ஈசனின் திருவடியினை சேர்வதுதான் இன்பமா? நன்றாக யோசியுங்கள். இன்பத்தினை தேடி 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 வாழ்க்கையை முடிப்பதை விட உண்மையான இன்பமானது இறைவனின் திருவடியில் சென்று சேருவது என்பதை உணர்ந்து அதை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசியுங்கள். தினம்தோறும் சிவநாமம் சொல்லுங்கள். தினம்தோறும் சிவனை பூஜியுங்கள். தினம்தோறும் நம் அப்பனாகிய ஈசனை தேடி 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 அலையுங்கள். எப்பாடு பட்டேனும் அப்பன் ஈசனின் திருவடியினை சேர வேண்டும் என்று எண்ணுங்கள். உலகில் இருக்கின்ற காலம் வரை புண்ணியத்தினை செய்யுங்கள். அனைத்து உயிரிலும் ஈசன் இருக்கின்றார், நம் அப்பன் இருக்கின்றார் என்ற உண்மையினை உணர்ந்து எந்த உயிரினத்திற்கும் எந்த கேடும் நினைக்காமல் அனைவருக்கும் நல்லதே செய்து வாழும் வாழ்க்கையினை பின்பற்றுங்கள். மற்றவர்களுக்கு பாரமில்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை, பிற உயிரினங்களை துன்பப்படுத்தாமல் இருக்கின்ற நிலை நம்மை சிவத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். சிவம் இருக்கின்ற இடத்தை நமக்கு காண்பிக்கும். சிவத்தை எப்படி அடைவது என்ற வழிமுறையினை நமக்கு நல்கும். நமக்கு கேடு நினைப்பவர்களிடம் இருந்து விலகி அவர்களுக்கும் நாம் நன்மையினை செய்ய முற்படும் பொழுது அந்த சிவனே நம்மை திரும்பி பார்க்கின்றார். நாம் அவரை நோக்கி ஒரு அடி நகர்ந்தால் அவர் நம்மை நோக்கி 10 அடி நகர்வார். விண்ணையும் மண்ணையும் அகிலத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளையும் படைத்தவர் அவர். அவர் அருளால் தான் இந்த உலகமே இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எனவே நம் அப்பன் ஈசனின் மகத்துவத்தினை உணர்ந்து அவர் திருப்பாதத்தினை சேர முற்படுவோம். நாம் இந்த பூமியினை ஆட்கொள்ள முடியும் என்று நினைத்தாலோ, இந்த பூமியில் ஏதேனும் ஒன்றை நம்மால் மாற்ற முடியும் என்று நினைத்தாலோ நிச்சயம் அது நடக்காது. சிவம் மனது வைத்தால் மட்டுமே நம் மூலமாக இந்த உலகில் ஏதேனும் ஒன்றை அவர் மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்தால் மட்டுமே மாற்ற முடியும். நம் மூலமாக ஈசன் பல பேருக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அதை செய்து முடிப்பார். நம்மால் எல்லாம் முடியும் என்று நாம் நினைத்தபடி ஆட்டம் போட்டால் நம்முடைய ஆட்டம் எல்லாம் தில்லையில் ஆடிய அந்த நடராஜமூர்த்தியின் ருத்ர தாண்டவத்தின் முன்பாக செல்லாது போய்விடும். ஈசன் நம்மை என்றும் ரட்சிப்பார். ஈசன் நம்மை என்றும் காப்பார். ஈசன் வழியில் நாம் நடக்க தொடங்கும் பொழுது இன்பத்தின் வழியினை அவர் நமக்கு காண்பிக்கின்றார்.
இன்பமயமாக நம்மை வாழ வைக்கின்றார். உண்மையான இன்பத்தினை நமக்கு கொடுக்கின்றார். எனவே நம் உடலும் உயிரும் ஆசைப்படுகின்ற நிரந்தரமற்ற இந்த உலகில் காண்கின்ற இன்பத்திற்காக நித்தியமான இன்பத்தை விட்டு விடாதீர்கள். பரம்பொருளாய் விளங்குகின்ற பரமசிவனாரால் மட்டுமே பரமானந்தத்தினை நமக்கு தர முடியும் என்ற உண்மையை உணருங்கள். நல்லவை யாவற்றையும் நல்குவதற்கு நடராஜ மூர்த்தி இருக்கையில் பொல்லாத இந்த உலகில் புலன் சுகத்தை தேடுவது ஏன் மனமே? இல்லாத இவ்வுலக இன்பத்தினை நாடாமல் எல்லாம் என் அப்பன் ஈசனே என்று அவர் நாமம் சொல் மனமே. சொல்லாத சோகமும் சொக்கன் அருளால் தீரும், அது நில்லாமல் ஓடும், நிம்மதி பிறக்கும், நித்தியமான வாழ்வு கிடைக்கும். எனவே எனக்கு இந்த இன்பத்தினை தாருங்கள், அந்த இன்பத்தினை தாருங்கள் என்று இன்பத்தினை தர வேண்டும் என்று சிவபெருமானை நாடிச் செல்லாமல் சிவபெருமானை நாடுவதே இன்பம்தான் என்பதை உணருங்கள். சிவத்தை மனதில் நிறுத்தி கண்களை மூடி ஓம் நமச்சிவாய என்று சொல்லும் பொழுது உடல் சிலிர்க்கும், கண்களில் இருந்து கண்ணீர் பெருகும். நம் உள்ளம் உருகி வருகின்ற வார்த்தையில் இருக்கின்ற அந்த ஒரு சுகம் போதும், வாழ்வில் வேறென்ன வேண்டும்? கிடைத்த இந்த பிறப்பில் சிவபெருமானை தேடி முக்தியினை பெறுவதே உண்மையான இன்பமாகும். மாற்று இன்பங்கள் அனைத்தும் பொய்யே பொய்யே. சிவத்தை வணங்கிடுவீர், நிரந்தரமான இன்பத்தினை பெற்றிடுவீர். எங்கும் சிவமயம், எதிலும் சிவமயம், எல்லாம் சிவமயம் சிவமயமே. ஓம் சிவாய நமக.